மியை எப்படி கொண்டாடணும் ஜென்மாஷ்டமி ஏன் கொண்டாடணும் கிருஷ்ணர் வந்து ஐயாயிரம் வருடத்துக்கு முன்னாடி தோன்றினார் தோன்றினார் அப்படின்னா ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் பிறந்திருக்கார் அவர் கொண்டாடணும் அவசியம் இருக்கா அப்படின்னு கிடையாது எப்பயோ ஒருத்தர் பிறந்தார் எங்கேயோ தோன்றினார் அப்படின்னு சொல்லி சொல்லும் சரி அவர் தோன்றினார் அவர் தோன்றினதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா அவர் தோன்றதுனால தேவர்களுக்கு பிரயோஜனம் ஏன்னா அவர் என்ன பண்ணார் தேவர்களுக்கு அசுரர்களை அழித்து தேவர்களை பாதுகாத்தார் அது தேவர்களுக்கு பிரயோஜனம் அதற்கப்புறம் வசுதேவன் தேவகி அவங்க ரெண்டு பேரை பிரார்த்தனை பண்ணாங்க கிருஷ்ணர் பிறந்தார் அப்படின்னா வசுதேவனுக்கும் தேவகிக்கு தான் பிரயோஜனம் நமக்கு என்ன பிரயோஜனம் இல்லையா அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பூமியுடைய பாரத்தை குறைப்பதற்காக கிருஷ்ணர் தோன்றினார் அப்படின்னு சொல்லி சொல்றோம் பூமியுடைய பாரத்தை குறைத்தார் எடுப்பின்னா அது எப்பயோ நடந்தது இப்ப நடக்கல இல்லையா எப்பயோ நடந்த விஷயம் அதுக்கப்புறம் தர்மத்தை ஸ்தாபனம் பண்றதற்காக அதர்மத்தை அழிப்பதற்காக தோன்றினார் அதுவும் எப்பயோ நடந்த விஷயம் இல்லையா சோ எப்பயோ யாருக்கோ தோன்றிய அந்த கிருஷ்ணரை நாம் ஏன் வழிபட வேண்டும் நான் ஏன் கொண்டாடணும் அப்படின்ற கேள்விதான் வருது இல்லையா சோ அதனால்தான் நமக்கு குந்தி மகாராணி சொல்லி கொடுக்குறாங்க குந்தி மகாராணி தெரிஞ்சிருக்கும் பஞ்சபாண்டவனுடைய தாய் அந்த அம்மா சொல்றாங்க கிருஷ்ணனுடைய தோற்றத்திற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் சொல்றாங்க இப்படி கிருஷ்ணனுடைய தோற்றத்திற்கு இந்த காரணம் அந்த காரணம்ட்டு பல்வேறு விதமான காரணங்களை சொல்றாங்க ஆனா கிருஷ்ண அவதாரத்தோடைய மிக முக்கியமான நோக்கம் என்ன கிருஷ்ணர் ஏன் இந்த உலகத்துல தோன்றினார் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா அங்க அவங்க சொல்றாங்க பகவானை பற்றி கேட்பதற்கும் பகவானை பற்றி நினைப்பதற்கும் பகவானை பற்றி பாடுவதற்கும் பகவானுக்கு சேவை பண்ணுவதற்கும் ஒரு வாய்ப்பாக அமைப்பதற்காக என்ன பண்றார் கிருஷ்ணர் தோன்றினார் சொல்றார் கிருஷ்ணர் பகவத் சொல்றார் ஜென்ம கர்மச்ச மே திவ்யம் ஏவம் வியோபேதி தத்வத்தக தத்வாதே புனர் ஜென்ம நைதி மாமேதி சோர்ஜுனார் அப்படின்னு சொல்றார் அர்ஜுனா என்னுடைய தோற்றம் என்னுடைய செயல்பாடுகள் எல்லாமே திவ்யமானவை இந்த செயல்பாடுகளை என்னுடைய தோற்றத்தை யார் ஒருவன் உண்மையாக தெரிந்து கொள்கிறானோ தத்துவமாக புரிந்து கொள்கிறானோ அவன் மறுபடியும் இந்த உலகில் பிறவி எடுப்பதில்லை அவன் என்னை வந்து அடைகிறான் அப்படின்ற விஷயத்தை சொல்றான் கிருஷ்ண அவதாரத்துடைய நோக்கம் என்ன அப்படின்னா ஒரே ஒரு நோக்கம்தான் என்னது இந்த உலகத்துல துன்பப்படக்கூடிய சம்சாரத்துல மாட்டிக்கிட்டு தவித்துட்டு இதுல கரையேற முடியாம இருக்கக்கூடிய அந்த ஆத்மாக்களை தன்பால் ஈர்த்து தன் மேல பக்தியை கொடுத்து தன்னிடம் சேர்த்துக் கொள்வதுதான் கிருஷ்ண அவதாரத்துடைய மிக முக்கியமான நோக்கம் அப்ப இந்த உலகத்துல கஷ்டப்படக்கூடிய ஆத்மாக்களுக்கு மோட்சம் அப்படின்ற உயர்ந்த ஒரு ஸ்தானத்தை கொடுத்து மனித பிறனுடைய பலனாகிய இந்த மோட்சத்தை கொடுப்பதுதான் கிருஷ்ணவதார்த்தோடைய நோக்கம் சோ அப்ப மோட்சம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சாதாரணமா சொல்லுவோம் அப்படின்னா நம்மளுக்கு ஜென்ம மிருத்து ஜரா வியாதி துக்க தோஷானு தரிசனம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது பிறப்பு இறப்பு முதுமை நோய் அப்படின்ற இந்த நான்கு விதமான துன்பங்கள் இருந்து வெளியில கொண்டு வர்றதுக்கு மோட்சம் சொல்லி சோ இந்த ஒரு மோக்ஷத்தை கொடுப்பதற்காக தான் என்ன பண்றார் கிருஷ்ணர் தோன்றுகிறார் இந்த மோக்ஷம் எப்படி கொடுக்க முடியும் நாம் இந்த உலகத்தில் இருக்க வரைக்கும் நிச்சயமாக இந்த நான்கு விதமான துன்பங்கள் வந்தே தீரும் பிறப்பு இறப்பு முதுமை நோய் இது யாரும் தடுக்க முடியாது அது மட்டும் இல்லாம மூன்று விதமான துன்பங்கள் இன்னும் இருக்கு அத்தியாத்மிக அதிதெய்வீக அதிபௌதிக அப்படின்னு மூன்று விதமான துன்பங்கள் இருக்கு என்னென்ன அப்படின்னா அத்தியாத்மிக அத்தியாத்மிகம் அப்படின்னா நம்முடைய உடலால மனசனால வரக்கூடிய கஷ்டங்கள் இல்லையா அத்தியாத்மிக அதி தெய்வீக அப்படின்னா தேவர்களால் இயற்கை சீற்றங்களால வரக்கூடிய கஷ்டங்கள் மழை பெய்யுது பயங்கரமா வெயில் அடிக்குது இல்ல பயங்கரமான பஞ்சம் பஞ்சம் வருது நிலநடுக்கம் வருது இதெல்லாம் அதி தெய்வீக கிளேஷங்கள் அதி பௌதிக கிளேஷங்கள் அப்படிங்கிறது மற்ற உயிரினங்களால வரக்கூடியது கொசு முதலாகிய உயிரினங்கள் நம்முடைய சொந்தக்காரங்க நம்முடைய உறவினர்கள் அவங்களால நம்மளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் நம்முடைய நண்பர்கள் நம்முடைய பக்கத்து அக்கம் பக்கத்துக்காரர்கள் இப்படி நமக்கு மூன்று விதமான துன்பங்கள் சுர்ந்துட்டு இருக்கு ஏற்கனவே நமக்கு நான்கு துன்பங்கள் கட்டி கண்டிப்பா நிச்சயமா இருக்கு அது யார் தடுக்க முடியாது பிறப்பு இறப்பு முதுமை நோய் அப்படின்ற அந்த துன்பத்தை யார் தடுக்க முடியாது அதற்கு மேல மூன்று விதமான கஷ்டங்கள் அத்தியாத்மிக அதிஜெய்வீக அதி பௌத்திக அப்படின்ற மூன்று விதமான கஷ்டங்களை பத்தி கிருஷ்ணர் பேசிட்டு இருக்காரு யாரு பாலமுருகன் ஓகே ஏன் எதோ பண்ணாங்க ஓகே ப்ளீஸ் எதுவும் ஓபன் பண்ணாதீங்க கிளாஸ் நடந்துட்டு இருக்கும்போது தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணாதீங்க இந்த மாதிரி துன்பங்கள்ல இருந்து ஒரு ஆத்மாவை விடுவிப்பதற்கு ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னா இந்த சம்சாரம் அப்படின்ற இந்த இந்த ஒரு பெரிய இருந்து தாண்டி கொண்டு போகணும் இதுதான் திருவள்ளுவர் சொல்றாரு இல்லையா பிறவி பெருங்கடல் நீந்தவர் நீந்தாதார் இறைவனுடன் சேராதான்னு சொல்லி சொல்றாரு பிறவி அப்படின்ற இந்த பெருங்கடலை நீந்தி நீந்தி கிடக்கணும் நம்ம எவ்வளவுதான் ரொம்ப எக்ஸ்பர்ட் ஸ்விம்மரா இருந்தாலும் கடல் நம்மளால நீந்தி கிடக்க முடியாது இல்லையா நமக்கு நீந்தி கிடக்கணும் அப்படின்னா நமக்கு கண்டிப்பா ஒரு பெரிய கப்பல் தேவை படகு தேவை சோ அந்த படகை போன்றவர் தான் கிருஷ்ண அவதாரம் சொல்றோம் சோ கிருஷ்ணன் இந்த உலகத்துல வரும் பொழுது நம்மை போல தோன்றினாலும் கூட அவர் நம்மை போன்றவர் கிடையாது நம்முடைய புத்திக்கு அப்பாற்பட்டவர் நம்முடைய புலன்களுக்கு நம்முடைய செயல்பாடுகளுக்கு எல்லாம் அப்பாற்பட்டவரா இருக்காரு அதனால கிருஷ்ணனுடைய செயல்பாடுகள் எல்லாமே ரொம்ப திவ்யமா இருக்கும் நாம் யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும் சோ அப்படி கிருஷ்ண அவதாரத்துக்கு அநேகமான நல்ல விஷயங்கள் இருக்கு நல்ல குணங்கள் இருக்கு சிறப்பு அம்சங்கள் இருக்கு அது ரொம்ப முக்கியமான ஒண்ணு என்ன அப்படின்னா நம்ம எல்லாரையும் ஈர்ப்பது அப்படிங்கிறது தான் இந்த ஆத்மாக்களை இந்த உலகத்துல கஷ்டப்பட்டுக்கூடிய இந்த ஆத்மாக்களை தன்னுடைய செயல்களால தன்னுடைய நீலைகளால தன்னுடைய அழகுனால தன்னுடைய திவ்யமான குணங்களால் என்ன பண்றாரு பகவான் நம்ம ஈர்க்கிறார் சோ ஈர்த்த பின்னாடி என்ன பண்றோம் நம்ம அந்த பகவானை பற்றிய கேட்க ஆரம்பிக்கிறோம் அந்த பகவானை பத்தியை நினைக்க ஆரம்பிக்கிறோம் அந்த பகவானை பத்தியே பேச ஆரம்பிக்கிறோம் ஸோ இப்படி அந்த கிருஷ்ணருடைய பக்தியில யார் ஒருத்தர் மூழ்கி போயிட்டானோ அவன் என்ன பண்றான் தெத்வாதேகம் புனர்ஜென்ம நைத்தி மாயிதி சோர்ஜனம் அவன் இந்த உடலை விட்ட பின்னாடி மறுபடியும் இந்த உலகத்துல பிறவு எடுப்பது கிடையாது என்னுடைய உலகத்தை வந்து சேர்கிறான் அர்ஜுனா அப்படின்னு சொல்லி சொல்றான் சோ நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா கிருஷ்ணனுடைய கிருஷ்ணர் மேல நம்ம அன்பு வளர்த்துக்கணும் அவ்வளவுதான் ஏன்னா கிருஷ்ணர் பகவதில சொல்றார் எம் எம் பாவி ஸ்மரன் பாவம் தேஜந்தந்தே கலைவரம் தம் தமைய வேதிக்கவும் தேசதாவா அப்படின்னு சொல்லி சொல்றார் அர்ஜுனா நமக்கு அடுத்த பிறகு எப்படி கிடைக்க தெரியுமா அடுத்த பிறகு எப்படி கிடைக்குது நாம் எதன் மேல ஆசை வைக்கிறோமோ அதன் பிரகாரம் நமக்கு அடுத்த பிறகு கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு நாம் எதன் மேல ஆசை வைப்போம் பொதுவா நம்ம எந்த விஷயத்த அதிகமா பண்ணிக்கிட்டே இருக்கோமோ எந்த விஷயத்த நம்ம விரும்பி பண்றோமோ அந்த விஷயத்த மேல நம்ம கண்டிப்பா ஆசை வைப்போம் சோ அப்படி நாம் எந்த விஷயத்தை வாழ்க்கை முழுமாவும் செஞ்சிட்டு இருக்கோமோ எந்த விஷயத்த நம்ம ரொம்ப இஷ்டத்தோட வாழ்க்கை முழுமையா செஞ்சிட்டு இருக்கோமோ அந்த ஒரு பிறவைதான் நம்ம அடுத்த பிறவி அடையப்படும் கிருஷ்ண ரொம்ப தெளிவா சொல்றாரு நாம் இறக்கும் தருவாயில எதை நினைக்கிறோமோ கண்டிப்பா அடைய போறோம்னு சொல்லி சொல்றோம் இறக்கும் தருவாயில நம்ம எதை நினைப்போம் அப்படின்னா நமக்கு எது மேல ரொம்ப ஆசை இருக்கும் எது மேல ரொம்ப இஷ்டம் இருக்கோ எது மேல ரொம்ப பற்று இருக்கோ அந்த விஷயத்தை கண்டிப்பா அடைய போறோம் அந்த நம்ம நினைக்க போறோம் கண்டிப்பா இறக்கும் தருவாயில அப்ப அந்த காலேஜ மாமேவ ஸ்வரன் முக்தா கலைவரம் சத் சத்மா மத்பாவம் யாத்தி நாத்தி அஸ்திர அசன்ஷயா சொல்லி சொல்றோம் அப்படின்னா இறக்கும் தருவாயில யார் ஒருவன் என்னை நேர்த்து கொண்டு கிருஷர் யார் ஒருவன் என்னை நினைத்துக் கொண்டே உயிரை விடுறானோ அவன் கண்டிப்பா என்னை வந்து அடைகிறான் இதுல கொஞ்சம் கூட சந்தேகமே கிடையாது அர்ஜுனான்னு சொல்லி சொல்றான் அந்தே நாராயண ஸ்மிருதி அப்படின்னு சாஸ்திரம் சொல்லு இறக்கும் தருவாயில பகவானுடைய ஞாபகம் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது அந்த ஞாபகம் வந்துடுச்சு அப்படின்னா ஒருவன் மறுபடியும் இந்த உலகத்துல பிறவெடுக்க போறது கிடையாது பகவானை சென்று அடைகிறான் சோ இறக்கும் தருவாயில எப்படி ஒருத்தனுக்கு பகவானுடைய ஞாபகம் வரும் எப்படி வரும் அப்படின்னா அவன் வாழ்க்கை முழுவதும் பகவானை பத்தி நினைச்சிருந்தான் அப்படின்னா அவனுக்கு ஞாபகம் வரும் தினசரி கொஞ்ச நேரமாவது பகவானுக்காக நேரத்தை ஒதுக்கி பகவானுடைய நாமத்தை சொல்லி பகவானை பற்றி கேட்டு பகவான தரிசனம் செஞ்சு பகவானுக்கு நமஸ்காரம் செஞ்சு பகவானுடைய பிரசாதம் சாப்பிட்டு இப்படி தன்னுடைய வாழ்க்கையில கொஞ்ச நேரத்தையே தான் என்ன பண்றான் தினசரி பகவானுக்காக ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறான் அப்படி ஆரம்பிச்சா அப்படின்னா கண்டிப்பா இயற்கையாகவே இறக்கும் தருவாயில அவன் என்ன பண்றான் பகவானை ஞாபகம் வச்சுக்க ஆரம்பிக்கிறான் சோ அதற்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னா இப்ப பகவான் மேல நம்மளுக்கு பக்தி வரணும் பக்தி வந்தால்தான் நம்ம இதெல்லாம் பண்ண முடியும் பகவானுடைய நாமத்தை சொல்றதோ பகவானுடைய ரூபத்தை பாக்குறதோ பகவானை பத்தி கேட்கறதோ பகவானுடைய பிரசாத்த சாப்பிடுறதோ இதெல்லாம் எப்ப வரும் அப்படின்னா பகவான் மேல நம்மளுக்கு பக்தி வந்தா செய்ய போறோம் சோ பகவான் மேல பக்தி எப்படி வருது ஒருத்தனுக்கு பக்தி அப்படின்னா என்னது பக்தி அப்படின்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னது நம்ம இது நிறைய விஷயத்துக்கு சொல்லி கொடுத்துருப்போம் இல்லையா நிறைய முறை இந்த விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்கோம் பக்தி அப்படின்னா என்னது யார் சொல்றீங்க

பகவானுக்கு கிருஷ்ணனுக்கு செய்யக்கூடிய சேவை தானே சொல்றோம் பக்தி அப்படின்னு சொல்றோம் சோ நம்ம நிறைய விதமான பக்திகளை பத்தி பாக்குறோம் இல்லையா பக்தி அப்படின்னா பகவான செய்யக்கூடிய சேவை பதி பக்தி குரு பக்தி தேசபக்தி இல்லையா தேசபக்தினா தேசத்துக்கு செய்யக்கூடிய சேவை தானே சொல்றோம் தேசபக்தி குரு பக்தினா குருவுக்கு செய்யக்கூடிய சேவை தானே சொல்றோம் குரு பக்தி பதி பக்தினா கணவனுக்கு செய்யக்கூடிய சேவை தானே சொல்றோம் பதி பக்தி அப்படின்னு சொல்லி சொல்றோம் இப்படி பக்தி அப்படின்ற வார்த்தைக்கு சேவை அப்படின்னு இருக்கு அப்ப நம்மளுக்கு கிருஷ்ணர் மேல பக்தி வளரணும்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா கிருஷ்ணனுக்கு சேவை பண்ண ஆரம்பிக்கிறோம் கிருஷ்ணனுக்கு என்ன சேவை பண்ண முடியும் சேவைனா என்னது நெக்ஸ்ட் ஓகே பகவானுக்கு நம்ம செய்யக்கூடியது சேவைதான் சேவை என்னது சொல்ல முடியுமா சேவைன்னா என்னதுன்ட்டு பக்தின்னா பகவானுக்கு செய்யக்கூடிய சேவைன்னு சொல்லிட்டோம் சேவைன்னா என்னது என்ன தெரியல எப்படி சேவை பண்றது கிருஷ்ணா இருக்கு யார் சொல்றீங்க எதிர்பார்ப்பும் என்ன பண்ண போறோம் அம்மையப்பன் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா பகவானுக்காண்டி எல்லாமே செய்யறது என்னன்னா அவருக்காண்டி சாப்பிட்றது நெய்வேத்தியம் பண்ணி சாப்பிடுறது அப்புறம் அவர் நினைச்சு நம்ம பாடுறது ஜபம் பண்றது இந்த மாதிரி ஓகே வெரி குட் பண்றோம் ஓகே நம்ம அர்ப்பணப்பட்டு சாப்பிட்றோம் பகவானுடைய நாமத்தை சொல்றோம் இதெல்லாம் ஏன் பண்றோம் இது எப்படி சேவையாகும் ஓகே இன்னொரு சின்ன சின்னதா உதாரணம் சொன்னா உங்களுக்கு புரியும் சேவை அப்படிங்கிறது உதாரணத்துக்கு ஏன்னா வந்து இப்ப அம்ம இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் அம்மை எப்படி என்ன பண்றாரு அப்படின்னா வீட்டுக்கு கூப்பிடாரு பிரபு நீங்க வாங்க உங்க ஊர் என்னது எஸ்கேல் போட்டுருக்கு எஸ்கேஎல் என்னது என்ன பண்றாரு அவரு வீட்டு கூப்புறாரு நீங்க என்ன பண்ணுங்க ஓகே சங்கரன் கோயில் சங்கரன் கோயிலுக்கு வாங்க வீட்டுக்கு வாங்க பிரபு அப்படின்னு சொல்லி கூப்பிடாரு சரி நான் என்ன பண்றேன் சங்கரன் கோயிலுக்கு போகும்போது அவங்க வீட்டுக்கு போறேன் அவர் நினைச்சிட்டு இருக்காரு ஏதாவது சேவை பண்ணும் பிரபுக்கு சேவை பண்ணலாம் அப்படின்னு நினச்சி என்ன பண்றாரு அவரு விருந்துக்கு கூப்பிட்டுருக்காரு சரி நான் போயிட்டேன் போனவங்க என்ன பண்றா அப்படின்னா அவர் இலை போட்டு பரிமாற ஆரம்பிக்கிறார் என்ன பரிமாற ஆரம்பிக்கிறார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கத்திரிக்காய் சட்னி அப்புறம் கத்திரிக்காய் கூடுகாய் அப்புறம் கத்திரிக்காய் தொக்கு கத்திரிக்காய் பொரியல் கத்திரிக்காய் பஜ்ஜி கத்திரிக்காய் கூட்டு கத்திரிக்காய் சாம்பார் அப்புறம் கத்திரிக்காய் சூப்பு கத்திரிக்காய் ஜூஸ் எல்லாம் கத்திரிக்காயா சுத்தி வச்சிருக்காரு நான் போய் உட்காந்து பார்த்த வினாடி எல்லாம் கத்திரிக்காயா இருக்கேன் இருக்கான்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் அப்பளம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு ஓகே சரி நான் இன்னைக்கு விரதம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நான் அந்திரிச்சு அவர்கிட்ட தொட்டு மட்டும் கூப்பிட்டு அந்திரிச்சு போயிடுவேன் நான் சந்தோஷமா இருக்க போறது கிடையாது இன்னைக்கு பட்னி தான் இல்லையா அன்னைக்கு சாப்பிடறதுக்கு எதுவும் கிடையாது அப்ப அவரும் சந்தோஷமா இல்ல ஏன்னா வந்தவருக்கு எதுவும் இது கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு அவரும் சந்தோஷமா இல்ல வந்த நான் ஒண்ணும் சாப்பிட முடியலன்னு சொல்லிட்டு எனக்கும் சந்தோஷமா இல்லை அவர் சேவை பண்ணதான் முயற்சி பண்ணார் எனக்கு ஏதாவது சேவை பண்ணலாம் அப்படின்னு முயற்சி பண்ணார் ஆனா அந்த சேவையினால் அவரும் சந்தோஷமா இல்லை நானும் சந்தோஷமா இல்லை அப்ப சேவைன்னா என்னது இப்ப சொல்லுங்க பாக்கலாம் சேவை என்னது அப்ப சேவை அப்படின்னா அந்த நபருக்கு என்ன பிடிக்குமோ அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யறதுக்குதான் சேவை இல்லையா சேவை அப்படின்னா வேற ஒண்ணும் கிடையாது நாம் யாருக்கு சேவை பண்ண நினைக்கிறோமோ அவருக்கு என்ன பிடிக்கும் அவர் அவர் என்ன சொல்றார் அதை செஞ்சோம் அப்படின்னா அதுதான் சேவை அப்படின்னு சொல்லி சொல்றேன் அப்ப கிருஷ்ணருக்கு செய்யக்கூடிய சேவை என்ன அப்படின்னா அவர் சொல்லக்கூடிய அவருக்கு பிடித்த விஷயத்த பண்ணோம் அப்படின்னா அதுதான் கிருஷ்ணருக்கு நாம் செய்யக்கூடிய பெரிய சேவை ஓகே கிருஷ்ணா என்ன சொல்றார் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா கிருஷ்ணன் என்ன சொல்லுவார் பகவத்கீதையில பேசியிருக்காரு கிருஷ்ணன் சோ பகவத்கீதை தினசரி படிக்கிறதே பெரிய சேவை இல்லையா அவர் சொல்ற தினசரி படிக்கிறது காது கொடுத்து கேட்டாதான் அவர் என்ன சொல்ல சொல்லுவாரே தெரியும் அதனால நீங்க பண்றது பெரிய சேவை சேவைதான் தினசரி என்ன பண்றீங்க உட்காந்து பகவத்கீதை கேட்க முயற்சி பண்றீங்க சோ இது ஒரு பெரிய சேவை இரண்டாவது சேவை என்ன அப்படின்னா அவருக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணணும் கிருஷ்ணனுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா அவர் சொல்றாரு சததம் எதந்தஷ பிரதாக நமஸ்யன் மாம் பக்திய நித்தயுக்தா உபாசதே அப்டில் சொல்றோம் எப்பயுமே என்னுடைய நாமத்தை சொல்லி கொண்டு சததம் கீர்த்தயந்தோ மா எதன் தஷ்ட என் மேல் முழுமையான நம்பிக்கையை கொண்டு எதன் தஸ்ட திடபிரதாக எனக்கு உங்களுடைய நமஸ்காரங்களை செலுத்தி கொண்டு நித்தயுக்தா என்னோட எப்பையுமே தொடர்புல வச்சுக்கிட்டு என்னை எப்பயும் வழிபட்டு இருக்கீங்க வழிபட்டு இருக்கக்கூடிய அந்த பக்தர்களை பார்த்தோம் அப்படின்னா எனக்கு ரொம்ப இஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்றேன் சோ கிருஷ்ணருக்கு இஷ்டமான விஷயம் அப்படின்னா இதுதான் சொல்லி சொல்றேன் கிருஷ்ணர் சொல்லக்கூடிய விஷயம் பகவத்கீதை பகவத் தினச தினசரி கேட்காத ஒரு சேவை அப்புறம் கிருஷ்ணர் சொல்லக்கூடிய விஷயம் என்னது பகவானுடைய நாமத்தை சொல்றது பகவானை நமஸ்காரம் பண்றது பகவானுக்கு நம தரிசனம் பண்றது சோ பகவானை பத்தி கேட்பது இதெல்லாம் பகவான் சொல்லியிருக்காரு இதெல்லாம் செய்யறான்னு சொல்லி சொல்லியிருக்காரு அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை செஞ்சோம் அப்படின்னா அதுதான் பெரிய சேவைன்னு சொல்லி சொல்றோம் அதுக்கப்புறம் பகவத்கீதனுடைய இறுதியான ஸ்லோகத்துல பகவத்கீதை அப்படிங்கிற கிருஷ்ணர் பேசுனது அதுல கன்க்ளூஷன் கொடுக்குறார் பகவத்கீடைய கன்க்ளூஷன் இதை செஞ்சீங்க அப்படின்னா இதை விட எனக்கு ரொம்ப பிரியமானவன் யார் யாரும் கிடையாதுன்னு சொல்லி சொல்லுவேன் என்ன சொல்றாரு அவர் ஏகிதம் பரமம் முக்கியம் மத் பக்தேஷு அபிதாஷதி பக்தி மை பரம் மாமே மாமேஸ்மாத் மனுஷியேசு கஷ்டின் மே பிரே கிருத்தமாக பவிதா நச்சமே தஸ்மாத் அந்ந பிரியதரோர் குவிஹி அப்படின்னு சொல்லி சொல்றேன் என்ன சொல்றாரு இது பகவத்தினுடைய இறுதி சாரமான விஷயம் என்ன சொல்றாரு ஏன் பரமம் குகியம் இந்த பரம குஹ்யமான ரொம்ப ரகசியமான இந்த இந்த ஞானம் எது பகவத்கீதை இந்த ஞானத்தை மத் பக்தே அபிதாஷ்யதி யார் ஒருவன் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறானோ பக்தின் மையை கருத்துவா மாமே வைஷ்ய சங்கா அவன் முழுமையாக என்னை வந்து அடைகிறான் அதுல சந்தேகமே இல்லை அர்ஜுனான்னு சொல்லி சொல்றாரு சோ பகவானை அடைவதற்கு ரொம்ப எளிமையான வழி என்ன அப்படின்னா பகவான் சொன்ன விஷயத்தை மற்றவங்களுக்கு சொல்லி தான் இந்த ஞானத்தை மற்றவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கறது அது மட்டும் இல்லாம கிருஷ்ணன் அதுக்கு மேல இன்னொரு படி போய் சொல்றாரு நச்சதஸ்மாத் மனுஷேசு கஷ்டின்மே பிரிய அப்படி சொல்லி சொல்றாள் அர்ஜுனா யார் ஒருவன் இந்த ஞானத்தை என்னை பற்றிய ஞானத்தை மற்றவங்களுக்கு சொல்லி போய் கொடுக்குறானோ அவனை காட்டிலும் எனக்கு ரொம்ப இஷ்டமான நபர் இந்த உலகத்துல யாருமே கிடையாது இந்த உலகத்துல யாரும் இருந்ததும் கிடையாது இனிமேல் இருக்க போறதும் கிடையாது இந்த உலகத்துலயே எனக்கு ரொம்ப இஷ்டமான ரொம்ப பிரியமான ரொம்ப பிடிச்ச நபர் யாரு அப்படின்னா இந்த நபர் தான் யார் ஒருவன் என்னுடைய ஞானத்தை மற்றவன் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறானோ அவன் தான் எனக்கு ரொம்ப இஷ்டமானோன்னு சொல்லி சொல்றான் சோ இந்த ஒரு விஷயத்த நம்ம செய்வதற்கு தான் இந்த இஸ்கான் அப்படின்ற இயக்கம் இருந்துட்டு இருக்கு இது ரிஷியில பிரபாதம் சொன்ன சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா உலகம் முழுக்க இந்த கிருஷ்ணபக்தியை கொண்டு போய் சேர்த்தான் எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்ற விஷயத்தினால ஒரு ஆசையில கொண்டு போய் சேர்த்தார் இன்னைக்கு என்ன உலகங்களுக்கு கிருஷ்ண பக்தி பரவிட்டு இருக்கு காரணம் இந்த ஒரு விஷயம் தான் பிரபாருடைய அந்த ஆசை சோ